தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. திருப்பாடல்கள் 18, இறை திருவசனம் 35. ஆண்டவரே, பாதுகாக்கும் உம் கேடயத்தை நீர் எனக்கு வழங்கினீர். உமது வலக்கரத்தால் என்னை தாங்கிக் கொண்டீர். உமது துணையால் என்னை பெருமைப்படுத்தினீர். வாழ்கின்றவரும் எங்களை காண்கின்றவருமாய் எங்கும் நிறைந்து வழி நடத்தி வந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அருள் ஆசீர் எங்கள் மீது அபரிவிதமாக பொழிந்தமைக்காக, எங்களை வழி நடத்தியமைக்காக உம்மை நன்றியோடு வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். உமது அன்புறவிலே நாங்கள் வளர, அயலார் உறவிலே நாங்கள் சிறக்க, எம்மோடு உள்ள உறவிலே நாங்கள் ஐக்கியப்பட தவத்திருநாளாகிய இந்த நாட்களில நாங்கள் இன்னும் அதிகம் அதிகமாக உமது மதிப்பீடுகளின்படி வாழ ஒவ்வொரு நாளையும் எமக்கு அறிவுறுத்தலின் நாளாக, அனுபவத்தின் நாளாக, இறை அருளை கொடுக்கின்ற நாளாக மாற்றிக்கொண்டு வருகிறீர் ஆண்டவர. அந்த வகையில இந்த நாளிலும் கூட எம்மை நீர் ஆசிர்வதித்தீர், பலப்படுத்தினீர். நாங்கள் இந்த தவத்திரு நாட்களிலே சில புண்ணிய நெறிகளை எங்களது வாழ்வாக்க, சிலவற்றிலிருந்து நாங்கள் மாற, தவத்திரு பயணங்கள், சிலுவை பாதைகள், பக்தி முயற்சிகள், தானம் தருமம் இவற்றிலெல்லாம் ஈடுபட எமக்கு வாய்ப்பை கொடுத்தீர். இந்த நாளிலும் கூட பல்வேறு பங்குகளிலிருந்து நடைபெற்ற திருப்பயணங்களை நீர் ஆசிர்வதித்து உடன் நடந்து பத்திரமாக பாதுகாப்பாக நீர் வழிநடத்தி வருகிறீர் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு வேளையிலும் கூட தகப்பனே, உம் பாதத்திலே நாங்கள் அமர வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர், நன்றி கூறுகின்றோம். என் நெஞ்சே, நீ மீண்டும் அமைதி கொள் என்று இதோ இந்த மாலை இரவு வேளையிலும் எங்கள் உடலுக்கும் மனதிற்கும் நீர் கொடுக்க இருக்கின்ற அமைதியான ஓய்விற்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் தொடக்கத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் எங்களை நினைவு கூர்ந்து உமது ஆசீரினை அபரிவிதமாக அளித்து கொண்டு எம்மை உமது கரைப்பிடித்து வழிநடத்தி வந்த தகப்பனே, உம் திருவுளத்திற்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் உடலும் உள்ளமும் உம்மோடு ஒன்றித்திருக்க ஆண்டவரே, ஒவ்வொரு நாளையும் நீர் ஆசீர்வாதமாக எங்களுக்கு கற்பித்து வருகின்றீர், வழி நடத்தி வருகின்றீர். நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உமது அருளாசிர் எங்களோடு இருந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். தகப்பனே, இதோ இந்த நேரத்துல, இந்த மாலை வேளையில, இந்த இரவு அர்ப்பண ஜபத்தின் வழியாக எங்களையும் நறுமண தூப புகை போல் உம்மை நோக்கி எழுப்புகின்றோம். தகப்பனே, உம் திருமுன் அவை வந்தடைய எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். உமது சாயலாக படைக்கப்பட்ட எங்களது உடல் உறுப்புகள் அனைத்தின் செயல்பாடுகளையும் உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். உமது திருவுளத்தின்படி எம்மை வழி நடத்தி இயக்கியமைக்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் உள்ளம் பலவீனங்களால் உமக்கும் பிறருக்கும் எதிரானவற்றை சிந்தித்தாலும் செயல்பட்டிருந்தாலும் எங்களுக்கு நீர் மன்னிப்பு தரும்படியும் இடம் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உங்கள் உள்ளங்களில் தீயன சிந்திப்பதேன் என கேட்கும் உமது குரலுக்கு செவிமடுத்து தீமையானவற்றை எங்கள் உள்ளத்திலிருந்து அகற்றிட எமக்கு பலத்தை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு தகப்பனே, மனமாற தேவையில்லாத 99 நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என்று கூறினீரே. ஆமாண்டவரே, இந்த நாட்களில நாங்கள் எங்களிடம் உள்ள தேவையற்ற குணங்களை விட்டு பழிவாங்கும் எண்ணம், வரட்டு கௌரவம், ஆணவம், கோபம் இவை போன்ற பல்வேறு விதமான பாவத்தில் விழுந்து கிடக்கின்ற கொடிய செயல்களில் இருந்து பண்புகளில் இருந்து நாங்கள் எழுந்து மனம் மாறி நாங்கள் நீர் எங்களுள் வாழ்கிறீர் என்பதை எங்களது செயலால் சொல்லால் பிரதிபலித்து வாழ எங்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. அப்பா பிதாவே, இதோ எங்களை முழுவதும் அர்ப்பணிக்கின்றோம். அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க மாதத்துல, வணக்க நாளில அன்னை கன்னிமரியாளின் பரிந்து பேசுதல் எங்களை நாள் வரை வழி நடத்தியது. சிறப்பாக இந்த நாளில் சிறப்பாக வழி நடத்தியது. தொடர்ந்து அன்னையின் பரிந்துரையும் அனைத்து புனிதர்களின் பாதுகாப்பும் அனைத்து காவல் தூதர்களின் உடனிருப்பும் இந்த இரவு நேரம் முழுவதும் அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளோடும், தேவையில் இருக்கின்ற அனைத்து பிள்ளைகளோடும், படிக்கின்ற சிறப்பாக தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அனைவரோடும் இருந்து இந்த இரவை ஒரு பொக்கிஷமான இரவாக, அருளான ஆசீரான இரவாக எங்களுக்கு கொடுத்து வழி நடத்தி அருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.